சால்ட், உப்பு, உப்பு, சால்ட் எடுங்க பார்க்கலாம். கவனன்ட் பண்ண போறேன்.
The prophet is making the covenant.
இந்த உப்பு ஒரு உடன்படிக்கை.
This
இந்த உப்பு ஒரு உடன்படிக்கையா மாறட்டும். இனி உங்களுடைய வாழ்க்கையில காலதாமதம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில எந்த பற்றாக்குறையும் இல்லை. எல்லாமே வேகமா நடக்க போகுது. உங்க பணம் அபரிவிதமா உங்களிடத்துல வரப்போகிறது.
accelerated.
இன்றைக்கு பாஸ்டர்மார்கள் என்கிறவர்கள் தங்களுடைய வயிற்றை வளர்த்துக் கொள்வதற்காக மூட நம்பிக்கைகளை மக்களிடத்திலே விதைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மக்களுக்கிடையே காணப்படுகிற பண ஆசையை தூண்டி தட்டி எழுப்பி அந்த பண ஆசையை மேலும் வலுப்படுத்தும் விதமாக இன்னும் பண ஆசை கொள்ளுங்கள், இன்னும் ஆசைப்படுங்கள் என்கிறது போல மக்களுக்குள்ளாக பண ஆசையை திணிக்கிறார்கள்.
இந்த உப்பு ஒரு உடன்படிக்கையா மாறட்டும். இனி உங்களுடைய வாழ்க்கையில காலதாமதம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில எந்த பற்றாக்குறையும் இல்லை. எல்லாமே வேகமா நடக்க போகுது. உங்க பணம் அபரிவிதமா உங்களிடத்துல வரப்போகிறது.
Accelerated. Yes.
நான் மீன் உங்களுடைய பணம் அபரிவிதமா உங்களிடத்துல வரப்போகிறது. நான் உங்களை பிளஸ் பண்றேன் as a prophet.
Yes. The prophet is countless.
எல்லா தரித்திரமும் இப்பொழுதே
Let the poverty right now.
உங்கள் வீட்டை விட்டு வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில். கடவுளுடைய தீர்க்கதரிசியாய் கட்டளையிடுகிறேன். இப்பொழுதே இது நடக்கட்டும். வேகம்.
அப்படி திணித்து தந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக, அந்த பண ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் இந்த மூட நம்பிக்கைகளை பின்பற்றுங்கள் என்கிறது போல பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகளை மக்களை பின்பற்ற வைக்கிறார்கள். அதிலே ஒருத்தர் உப்பு மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறார். கையிலே எல்லாரும் உப்பை எடுத்துக் கொள்ளுங்கள், உப்பை எடுத்தால் நீங்கள் செழிப்பீர்கள், நான் தீர்க்கதரிசி சொல்லுகிறேன் என்று சொல்லி சவடால் விடுகிறார். உப்பை வைத்து நாங்கள் உடன்படிக்கை செய்கிறோம் என்று சொல்லி பேசுகிறார். அன்புக்குரியவர்களே, வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலே உப்பு உடன்படிக்கை என்கின்ற வார்த்தை இருக்கிறது. தமிழ் வேதாகத்திலே மாறாத உடன்படிக்கை என்கின்ற வார்த்தை வரும் அல்லவா? அது ஆங்கிலத்திலே படித்தால் சால்ட் கவனன்ட் என்று எழுதப்பட்டிருக்கும். இந்த உப்பு உடன்படிக்கை அல்லது மாறாத உடன்படிக்கை மனிதன் ஏற்படுத்துவது அல்ல, இது கடவுள் ஏற்படுத்தியது. பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும்போது இஸ்ரவேலிலே லேவி கோத்திரத்தார் தான் ஆசரிப்பு கூடார வேலைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது இஸ்ரவேல் மக்கள் காணிக்கையெல்லாம் படைப்பார்கள் அல்ல, ஆடு மாடுகள் எல்லாம் பலியிடுவார்கள் அல்லவா? அதை புசிப்பதற்குரிய காரியங்களும் உங்களுக்குரியதுதான். இது ஒரு மாறாத உடன்படிக்கை என்று சொல்லி கடவுள் ஏற்படுத்துகிறார். அப்போ ஆசரிப்பு கூடார பணிவிடைகள் வேறு எந்த கோத்திரத்தாரும் செய்யக்கூடாது, லேவி கோத்திரத்தார் செய்ய வேண்டும். அதே போல இஸ்ரவேல் மக்கள் பலி செலுத்தக்கூடிய, காணிக்கை செலுத்தக்கூடிய பொருட்கள், அதை உண்ணக்கூடிய பொறுப்பும் லேவியர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அப்படி கொடுத்து விட்டு சொல்லுகிறார், இது மாறாத உடன்படிக்கையாக இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது ஆண்டவர் இதை மாற்ற மாட்டார். பாதி வழியிலே போகும்போது இனிமேல் லேவி கோத்திரத்துக்கு இந்த பொறுப்பு கிடையாது, இனிமேல் யூதா கோத்திரம் தான் இதையெல்லாம் பார்த்துக் கொள்ளும் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லவில்லை. நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்ட மக்கள் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்த காலத்திலே நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்ட அந்த காலம் வரைக்கும் லேவி கோத்திரத்தார் தான் அந்த பணிகளை செய்தார்கள்.
அந்த காணிக்கை பொருட்களை பயன்படுத்தி கொண்டார்கள். அதே வேளையிலே அவர்களுக்கு என்னது, மற்ற மக்களைப் போல சொத்து சம்பாத்தியம் என்றெல்லாம் பண்ணவும் கூடாது. இதுதான் மாறாத உடன்படிக்கை, உப்பு உடன்படிக்கை. இது கடவுள் ஏற்படுத்திய உடன்படிக்கை. இன்றும் இயேசு கிறிஸ்து பலியாக மாறி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவாகிய பலிபொருளை உண்ண கூடிய தகுதியை ஆண்டவர் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றி இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு தந்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு ஆசாரியர்களாக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் பலிபொருளாகிய இயேசு கிறிஸ்துவை உட்கொண்டு வாழுகிறார்கள். ஆகவே அது மாறாத உடன்படிக்கையாக இருக்கிறது. இதே போல தாவீதின் குடும்பத்தோடும் ஆண்டவர் இப்படி ஒரு மாறாத உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். உப்பு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். என்ன, தாவீதையும் அவருடைய குடும்பத்தையும் விட்டு ராஜ்யபாரத்தை என்றைக்கும் எடுக்க மாட்டேன், பிடுங்கினது தாவீதின் குமாரனை தாவீதின் வழியிலே தவிர வேறொருத்தர் அரசாள மாட்டார் என்று ஒரு உடன்படிக்கை. அது இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் ஆளுவது யார்? இயேசு கிறிஸ்து. தாவீதின் குடும்பத்திலே வந்த இயேசு கிறிஸ்து அவர்தான் ராஜாவாக இருந்து ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். இப்போ இது மாறாத உடன்படிக்கை, கடவுள் கொடுத்த மாறாத உடன்படிக்கை. மாறாத உடன்படிக்கை தான் ஆங்கிலத்திலே சால்ட் உடன்படிக்கை, சால்ட், கவனன்ட் ஆஃப் சால்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இன்றைக்கு இவன் சொல்லுகிறான், நான் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன்.
சால்ட், உப்பு, உப்பு, சால்ட் எடுங்க பார்க்கலாம். கவனன்ட் பண்ண போறேன்,
The prophet is making a covenant.
Covenant பண்ண போறேன்.
The prophet is making a covenant.
இந்த உடன்படிக்கை நித்திய நித்தியமாய் உங்களோட இருக்கட்டும்.
ஏதோ இவன் நினைத்த நேரத்தில் நினைத்த உடன்படிக்கை எல்லாம் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான் போல. நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் தாமே ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். ரத்தத்தினால் ஆகிய உடன்படிக்கை என்று சொல்லி வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. புதிய உடன்படிக்கை கடவுள் ஏற்படுத்தி விட்டார். பழைய உடன்படிக்கை கொடுத்த இஸ்ரவேல் மக்கள் அதில் நிலைத்திருக்கவில்லை. ஆகவே ஆண்டவர் தாமே புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்து மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் கையிலே ஒரு உப்பை எடுத்து வைத்துக் கொண்டு நான் கடவுளோடு புதிய ஒரு உடன்படிக்கையை செய்ய போகிறேன், இந்த உடன்படிக்கையின் மூலமாக கடவுள் எனக்கு செல்வங்களை அள்ளித் தருவார் என்று நான் சொல்வேன் என்று சொன்னால் நான் முட்டாள். அப்படி நான் சொல்வதை நூற்றுக்கணக்கான மக்கள் நம்பி தங்கள் கைகளிலே உப்பை எடுப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் முட்டாள். அதைத்தான் இந்த பாஸ்டர் செய்திருக்கிறார். அதை கேட்டு அந்த மீட்டிங்கிலே ஜூம் வழியாக கலந்து கொள்ளுகிற மக்கள் எல்லாம் தங்கள் கைகளிலே உப்பை எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவனும் சொல்லுகிறான், நீங்கள் பணக்காரர் ஆவீர்கள், அதை ஆகும் இது ஆகும், நான் தீர்க்கதரிசி சொல்லுகிறேன், நான் தீர்க்கதரிசி கட்டளை இடுகிறேன்.
Yes.
நான் உங்களை பிளஸ் பண்றேன் as a prophet.
The prophet is blessing you as a prophet.
கடவுளுடைய தீர்க்கதரிசியாய் கட்டளையிடுகிறேன், இப்பொழுதே இது நடக்கட்டும். கடவுளுடைய தீர்க்கதரிசியாய் கட்டளையிடுகிறேன், இப்பொழுதே இது நடக்கட்டும்.
யாருக்கு கட்டளை இடுகிறான்? கடவுளுக்கே கட்டளை இடுகிறானா?
என்ன இது? முதல்ல இவன் தீர்க்கதரிசியா? கள்ள தீர்க்கதரிசி. வேதாகமத்திலே இல்லாத நூதன உபதேசங்கள், புது புது மூட நம்பிக்கைகளை மக்களுக்குள்ளாக நுழைக்கிறார்கள். எப்படி? மக்களுக்குள்ளாக கிடக்கிற அந்த பண ஆசையை தட்டி எழுப்பி, உண்மையிலே ஒரு நல்ல போதகன் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருங்கள், உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று அதிலே திருப்தியாக வாழுங்கள் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் இப்படி இப்படியெல்லாம் நீங்கள் பேசினால், இப்படி இப்படியெல்லாம் மந்திரம் செய்தால், இப்படி இப்படியெல்லாம் உப்பை நீங்கள் எடுத்தால் நீங்கள் பணக்காரர்களாகலாம் என்று சொல்லி மக்களுக்கு பண ஆசையை தூண்டுகிறவன் எப்படி தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்க முடியும்? பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போகிறதும் இல்லை. உண்ணவும் உடுக்கவும் நமக்கு இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம் பவுல் சொல்லுகிறார். எபிரேய ஆசிரியர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்றே என்று அவர் சொல்லி இருக்கிறாரே, கடவுளே சொல்லி இருக்கிறாரே. ஆகையால் கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இப்படித்தான் வேதாகமம் வழியாக கடவுளுடைய உண்மையான ஊழியக்காரர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஆனால் இந்த கள்ள ஓநாய்கள் ஊழியக்காரர்கள் என்கின்ற பெயரில் என்ன செய்கிறார்கள்? நீங்கள் பணக்காரராக வேண்டுமா? நீங்கள் பணக்காரர்கள், நீங்கள் செழிக்க வேண்டுமா? கையிலே உப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சிலர் எண்ணெய் கொண்டு வாருங்கள், இந்த ஜெப எண்ணெயை பயன்படுத்துங்கள். இன்னும் சிலர் என்னுடைய கூட்டத்திலே வந்து 2 வரை உருண்டு புரண்டுங்கள். இன்னும் சிலர் அமாவாசையிலே கூட்டம் நடத்துங்கள், எந்த கூட்டத்திலே வாருங்கள். இப்படி பல்வேறு விதமான மூட பழக்க வழக்கங்களை கிறிஸ்தவம் என்கின்ற பெயரிலே உள்ளே நுழைத்து மக்களை கெடுத்து போடுகிறார்கள். இதற்கு இந்த மக்கள் ஏற்கனவே இருந்த மூட பழக்க வழக்கங்கள் நிறைந்த அந்த வேறு மதங்களிலே இருந்து விட்டு போயிருந்திருக்கலாம். எதற்கு கிறிஸ்தவம் என்று உள்ளே வர வேண்டும்? ஏற்கனவே பின்பற்றி கொண்டிருந்த அந்த மூட நம்பிக்கைகளை வேறு வடிவத்தில் இங்கே வந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ இந்த கூடுகைகளை கலந்து கொள்ளுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அறியப்பட்டாலும் உண்மையே ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால் கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, கடவுள் என்ன சொல்லுகிறார், அவர் நமக்கு தந்திருக்கிறாரே வேதாகமம், அதிலே அவருடைய வார்த்தை இருக்கிறதே, அது என்ன சொல்லுகிறது என்று பார்ப்பார்கள். மாறாக இவர்கள் எதை பார்க்கிறார்கள்? தங்களுக்கு இதமான போதகர்கள், எங்களுடைய இச்சைக்கேற்ற போதகர்கள் யார் இருக்கிறார்கள், யார் எங்களுடைய இச்சையை நிறைவேற்றும் விதமாக போதகம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி பார்த்து தேடி கண்டுபிடித்து பணாசையை தூண்டக்கூடிய போதகர்கள், தங்கள் உள்ளத்திலே காணப்படுகிற கேடுபாடுகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும் விதமாக பேசக்கூடிய போதகர்கள் அவர்களை தேடி போகிறார்கள். தங்கள் இச்சைக்கேற்ற போதகர்களை தங்களோடு கூட சேர்த்துக் கொள்ளுகிறார்கள், அவர்களை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் செய்கிற முட்டாள்தனங்களை மூட நம்பிக்கைகளையும் செய்கிறார்கள். இந்த உப்பை கையில் எடுத்து சொல்லும் போது அதுல ஒரு அம்மா தோசை மாவு கையில எடுத்து வைத்திருக்கிறது.
பணம் அபரிவிதமாய் உங்களிடத்துல வரப்போகிறது.
Yes, will gonna come in a way of abundance and auspicious.
Dosa மாவையும் உப்பையும் கையில எடுத்து வைத்தால் என்ன, உங்களுடைய எல்லா ஐஸ்வர்யங்களும் பெருகும். அப்படியா இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லி இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து இந்த வந்தது நோக்கத்தை மறக்கடிக்கிறவர்களாக, இயேசு கிறிஸ்துவை ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரு மிஷினாக, தங்களுடைய பண ஆசையை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒருத்தராக பார்க்கிறார்கள். அதற்கு அந்த கடவுளை குளிர்விக்க வேண்டும், அதற்கு ஏற்ப ஏதாவது மந்திரம் செய்ய வேண்டும். அதுக்கு என்னது, உப்பை எடுக்க வேண்டும், உப்பு மந்திரம். என்னையா இது? உப்பை வைத்து பேசினால்தான் கடவுள் கேட்பார். கேட்டு உப்பை வைத்து கடவுளுக்கு கட்டளை கொடுத்தால் தான், இவர் கட்டளை கொடுக்கிறார்களா?
கடவுளுடைய தீர்க்கதரிசியாய் கட்டளையிடுகிறேன், இப்பொழுதே இது நடக்கட்டும்.
இப்படி கட்டளை கொடுத்தால் தான் கடவுள் பயந்து போய், ஐயோ உப்பை எல்லாம் கையில வச்சிருக்காங்க, கட்டளை வேற கொடுக்குறாங்க, பயந்து போய் உங்களை பணக்காரராக்குவார். என்னையா இது? தயவு செய்து மக்களை, இது எல்லாமே மூட நம்பிக்கை, வேதாகம் காட்டாத வழிமுறை. வேற்று மதத்திலே காணப்படுகிற மூட நம்பிக்கைகளை தங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக கிறிஸ்தவத்திலே நுழைத்து வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து இப்படிப்பட்ட வஞ்சக வலைகளை விட்டு மக்கள் மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஜாக்கிரதையாக இருங்கள்.